இந்த அண்ணன் வந்து இப்போது வீச போகிறாரு. வீசி இதான் விசிறு வலை. இந்த கடல் தண்ணியில் எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்றதை பாருங்கள். வீசிட்டார் அருமையாக. வீசி மீன் பிடிக்க போகிறாரு. இது பார்த்திங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் இங்கே வந்து சகஜம்தான். சிம்பிளாக ஒரு 5 மணிக்கு வருவாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் வருமானம் வேணும், கை காசு வேணும்னா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் சாயங்காலம் 5 மணிலேருந்து 8 மணி வரையும் இதுமாரி போட்டு மீனை பிடிச்சி இங்கேயே விற்றுட்டு, இது பாருங்கள் ஆல்ரெடி ஒரு வலையில் எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி, நம்ம அண்ணனை ஃபோக்கஸ் பண்ணுன்றதுனால அவங்க கிட்ட நம்ம போகல. இது ஒரு பாலங்க. இது பாலம் என்னென்னா, இது ஒரு வந்து மெயின் பாலம் இங்கே தான் இருக்குது. இன்னொரு தீவுக்கு போகிறதுக்கு உண்டான ஷிப்பு போகுதுல போட்டெல்லாம், அந்த போட்டெல்லாம் இந்த பாலத்தின் மூலிமா தான் இப்போ அந்த லாஸ்ட்டு வண்டி வருதுங்களா, அங்கே போயிட்டு அங்கேருந்து ஷிப் ஏறி வீட்டுக்கு போவாங்க. அதை எல்லாத்தையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு அது உள்ளே எல்லாம் அந்த வலையெல்லாம் கீழே இறங்கிச்சா தெரியல அப்படின்றது செக் பண்ணுறாரு. செக் பண்ணிவிட்டு அப்புறமா அதை கரெக்டாக என்ன பண்ணுவார், எடுப்பார். எடுக்கிறப்போ மீன் மாட்டியிருக்கா இல்லையான்றதை எடுத்த பிறகு தான் தெரியும். பார்க்கலாம். ஆல்ரெடி ஒருத்தர் வந்து வலையில் பார்த்தீங்களா எவ்வளோ மீன் மாட்டியிருக்கு, மீன் எடுத்துகிட்டு இருக்காரு. இவர் எடுக்க சொல்ல மிஸ் ஆகிடும்ன்றதுனால நான் இவரை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம அவர்கிட்ட போகலாம். போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அதில் அவர் பிடிச்ச மீன்களை எதையும் எடுக்க முடியாது, அதனால் சொல்கிறேன். எடுக்கிறார் அண்ணன். நல்லா பாருங்கள். இந்த ரவுண்டு மீன் மாட்டியிருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் மாட்டியிருக்குங்க. கொஞ்சம் ரொம்ப இல்லைனாலும் கொஞ்சமான மீன் மாட்டியிருக்கு பாருங்கள். ரொம்ப இல்லை, ஏதோ கொஞ்சமாக மாட்டியிருக்கு. எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு மீனுங்கெல்லாம்.
क्या उधर में तो कटाई पिटाई चलता था बच्चे में, उठा के लेके गया बैटरी और वो क्या करते थे? मर्डर करता था, खाली मर्डर ही चलता है, खाली मर्डर। जो बनाता है मर्डर। वो मेले में बैठता हूँ, यहाँ के लिए नहीं है। वो मेले में
ஏன்னா அந்த சின்ன சின்ன மீன் மாட்டுறதுனால அவர் தான் கதாநாயகன்.
யாருப்பா
ஆக்சுவலி அவர் வந்து இந்த பாலத்துக்கே அவர் தான் கிங்கு. பார்த்தீங்கன்னா
சொல்லு, ஊர்ல உங்க ஊர் பக்கத்துல தான் வருவேன்னு.
சென்னை வரப்போகிறாராம், அதை சொல்கிறாரு. இந்த வாட்டி அவர் போட்ட விசிலில் கொஞ்சமாக தான் மீன் மாட்டுச்சுங்க. அதனால் அவர் மாட்டின மீன் இதுதான் எடுக்கிறாருங்களா. இந்த ஊரில் இந்த மீன் பேர் டோப்பி. நம்ம ஊரில் என்னன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.